தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவங்க வெண்பூசணி எடுத்துக்கிட்டால் நரம்பு தளர்ச்சி பாதிப்புகள் குறைஞ்சிருமா. ஃபார் ஸ்கின் ஹெல்த், தோல் அலர்ஜி, தோல் சுருக்கம், ஸ்கின் தொடர்பான நோய்கள் படிப்படியாக குறைச்சிருமாங்க இந்த Venpoosani. Helps fight mental illness, மன அழுத்தத்துக்கு ரொம்பவே நல்லது இந்த வெண்பூசணி. வெண்பூசணி சாறு மூளையோட செயல்பாடுகளை தூண்டி மூளை நரம்புகளை பலப்படுத்துது. மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியமான மனநிலைமையை அளிக்குதுன்னே சொல்லணும். உங்கள் வீட்டில் வழக்கமான உணவில் வெள்ளை பூசணி சேர்த்துக்கிறது புற்றுநோய் எதிர்த்து போராட உதவுதுங்க. ஓகேங்க, வெண்பூசணியை பற்றி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். இதனால சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்துடலாமா? ஒருத்தவங்க உடம்பு மாதிரி மற்றவங்களுக்கு இருக்காதுங்க. எப்போவுமே எந்த உணவாக இருந்தாலுமே அளவோடு தான் எடுத்துக்கணும். ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், சுவாச பிரச்சனைகள் இருக்கிறவங்க அதிக அளவு எடுத்துக்கிட்டால் ஆபத்தை ஏற்படுத்துமாங்க. பூசணிக்காயை அதிக அளவில் எடுத்துக்கிறது கால்சியம்